Maruti Baleno Delta variant, model 2020, second owner. Toyota Etios VD model, registration 2015, single owner. Mahindra Scorpio VLX model 2010, single owner. Hyundai i20 Asta, ஒரே ஓனர், ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வெறும் 43,000 ஓடி இருக்குங்க. 2013 மாடல் Hyundai i20 Magna, 40,000 இருந்ததுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. Hyundai i10 Era model 2009, 29,000 kilometre original மைலேஜுங்க. Ford Figo ZXi diesel 2013, ரெண்டு owner. Maruti Alto LXi 800, registration 2015, ரெண்டு owner. Hyundai Eon Era plus low mileage வண்டிங்க. மாடல் 2015, 12வது மாதம், சிங்கிள் ஓனர், வெறும் 37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெனால்டு குவிட்டு 1000 சிசி ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. 2017 model, single owner. Hyundai Eon Magna ப்ளஸ்ஸுங்க, 1000 CC, 2012 model, second owner. Datsun Go Plus 7 சீட்டருங்க. 2018 model, ரெண்டு ஓனர், 39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Tata Tiago XZ top model 2018, single owner. நம்ம கிட்ட வந்து மூணு டியாகோ இருக்குதுங்க. 2018 மாடல் எக்ஸெட்டு, 2019 மாடல் எக்ஸெட்டு, 2016 model XZ. Hyundai Grand i10 Asta automatic. Honda City ZX 2006 model, single owner. Honda City VX sunroof automatic, proper company service, sunroof, dual air bag, ABS brake, மூணு வேகனார் இருக்குங்க. 2018 மாடல், கோயம்புத்தூர் நம்பரு, VXI, வெறும் 31,000 கிலோமீட்டரு, கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ். 2014 model, ஒரே ஓனர், 2018 registration, VXI optional. Renault Kwid 1000 cc top end variant model 2018, 2015 December, 800 CC RXL. Hyundai Xcent diesel model 2017, second owner. மூணு ஸ்விஃப்ட் இருக்குது.
மூணு ஸ்விஃப்ட் இருக்குங்க.
மூணு ஸ்விஃப்ட்டு, ஒரு டிசைர் இருக்குது. 2017, வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. 2015 ஜெட்டிஐங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDI 2013 model, model 2014, second owner, petrol variant. Datsun Go Plus 7 சீட்டருங்க. 2017 model. Honda City SMT i-VTEC 2010 மாடலுங்க, ரெண்டு ஓனரு.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்குங்களா? திருப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Krishna Cars தான் வந்துருக்காங்க. இது எங்கே அமைஞ்சிருக்கு பண்ணால் திருப்பூர் Puluvapatti சிக்னல் அமைஞ்சிருக்குங்க. பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா நிறைய கார் வச்சிருக்காங்க. இன்றைக்கி நிறைய கார்ஸ் பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ் வளமுடன். நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
சூப்பராக பார்த்தீங்கன்னா Krishna Cars வந்து நிறைய கார் இருக்குங்க. தரமான கார் மட்டும் நம்ம வச்சிருப்போம்.
ஆமாங்க.
இந்த வாரம் எந்த மாதிரி கார் பார்க்க போகிறோங்க?
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டியோஸு ஸ்கார்பியோங்க, i20 ரெண்டு வண்டி இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே,
அது போக வந்து குவிட்டு மூணு வண்டி இருக்குது, டியாகோ மூணு வண்டி இருக்குது, ஸ்விஃப்ட் ஒரு 3 வண்டி இருக்குங்க.
சரிங்க.
வண்டி எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான்.
பார்த்தா செட்டு நிறைய வண்டி வச்சுருக்கீங்க.
வண்டி ஆமாங்க. வேகனார் ஒரு 4 வண்டி இருக்குங்க.
ஓகேண்ணா. ஸோ ஒரு கலெக்ஷன் பக்கம் வந்து 2-3 வண்டி சேர்த்தே பார்க்கலாம்.
ஆமாங்க, எல்லா வேரியண்ட்லேயும் வண்டி இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஓகேங்க. சூப்பர்.
எல்லாமே கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
லொக்கேஷன் எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு?
எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்து பூலுவட்டி சிக்னலில் இருந்துங்க.
ஓகேங்க.
Thiurmuruganpoondi ரோட்டில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து விநாயகா வாகன புகை பரிசோதனை நிலையத்துக்கு ஆப்போசிட்டுங்க போர்டு இருக்கும் Krishna Cars.
ஓகேண்ணா.
அதுக்குள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்குள்ளேயே வந்துடுங்க.
சூப்பர்ண்ணா. பூலுவட்டி சிக்னல்லேருந்து வந்த.
பூண்டியிலேருந்தும் வந்துடலாங்க பக்கம்.
ஓகே. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ண ஈஸியாக தான் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து 27 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோங்க.
27 வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாங்க.
நிறையா கார் வச்சுருக்கீங்க. ஸோ நான் வீடியோவில் போய் பார்த்துலாமா?
ஆமாங்க. பார்த்துடலாங்க பிரதர்.
ஓகே மக்கள், வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துலாம்.
ஃபஸ்ட்டு பலினோங்க.
Okay.
Maruti Baleno Delta variant, model 2020, second owner, ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 1.5 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
செம்மையாக இருக்குங்க.
ஆமாங்க. Srirangam registration, dual air bag, ABS brake, touch screen system எல்லாமே வந்துடுங்க. நல்ல லெதர் சீட் கவர் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5.50 கோட் பண்ணுறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
5.50ங்க.
ஆமாங்க. சிபில் நல்லா இருந்ததுன்னா all over Tamil Nadu 5 lakh loan பண்ணி தர்றேங்க. பேங்க் லோன் பண்ணி தர்றேங்க.
சூப்பர்ண்ணா. முன்மனம் குறைவாக இருந்தால் போதுங்கண்ணா.
ஆமாங்க. மேக்ஸிமம் 50 ரூபா இருந்ததுன்னா போதுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Etios VD model, registration 2015, single owner, ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 79,000, கம்பெனி சர்வீஸுங்க. Diesel variant. Features பார்த்தீங்கன்னா dual air bag, ABS brake, leather seat cover எல்லாமே வந்துடும். ஒயிட் கலரு, இன்டீரியரு எல்லாமே நல்லா இருக்குங்க. எது ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எட்டியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா லோ மைலேஜில் வண்டியே இல்லைங்க. வண்டி கம்மி, ரேர்.
எட்டியோஸ் நல்லா போகும் இல்லைங்கண்ணா.
ஆமாங்க. 4 டயர் பூஸ் போட்டிருக்கிறாங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5.75 ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணலாங்க. All over Tamil Nadu bank loan வந்து 5 lakhs மட்டும் சிபில் நல்லா இருந்ததுன்னா பண்ணிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ VLX model 2010, single owner, 84,000 kilometre, original company service, 4 tyre பூஸ் போட்டாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. White colour, fabric seat, inbuilt music system எல்லாமே இருக்குங்க. 84,000 கிலோமீட்ரு ஒரிஜினல் மைலேஜுங்க வண்டி.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 5.50 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றாங்க. லோன் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் தான் போடணுங்க. இதுக்கு லோன் பண்ண மாட்டாங்க, பேங்க் லோன் பண்ண மாட்டாங்க. 2010 மாடலுங்காட்டி வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
நீட்டாக இருக்கும்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 Asta 1.2 engine பெட்ரோலுங்க. ஒரே ஓனரு. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வெறும் 43,000 ஓடி இருக்குங்க. TN 67 Rajapalayam registration வண்டி. இதில் dual air bag, ABS brake, alloys எல்லாமே வந்துடும். இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 325 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. 5 years FC current, insurance 1 years current, 4 tyre new tyre போட்டாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல் Hyundai i20 Magna model, 2013, second owner, 96,000 kilometre ஓடி இருக்குது. Company service. இது 4 டயர் புதுசு, AC, power steering, leather seat cover, inbuilt music system எல்லாமே வந்துடுங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது கஸ்டமர் 340 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றேங்க. இதுக்கு பேங்க் லோன் வந்து 3 லேக்ஸ், சிபில் நல்லா இருந்ததுன்னா all over Tamil Nadu 3 lakhs bank loan பண்ணி தர்றேங்க. 40,000 இருந்ததுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாங்க.
40,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும்.
ஆ ஆமாங்க.
ஓகே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i10 Era model 2009, 29,000 kilometre original மைலேஜுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 4 டயர் புதுசு போட்டாங்க. Fabric seat cover.
29 kilometre தான் ஓடி இருக்குங்க.
29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸு, ஒரே ஓனர்.
சூப்பர்ண்ணா.
ஏசி, ஃப்ரண்ட் டோர், ரெண்டு பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 2.35 கேட்குறாங்க. 2.25 ரூபா அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ZXI diesel 2013, ரெண்டு ஓனரு, ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 1,34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இது கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. Tiruppur number, second owner, AC, power steering வந்துடும். லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இது all over Tamil Nadu bank loan வந்து 2 லேக்ஸ் லோன் பண்ணி தரலாங்க.
2 லேக்ஸ் லோன் பண்ணிக்கலாம்.
ஆ, லோன் பண்ணி தரலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மாருதி ஆல்டோ LXI 800 LXI registration 2015, ரெண்டு ஓனரு, 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். TN 31 Cuddalore registration. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 2.50 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. All over Tamil Nadu bank loan, CIBIL நல்லா இருந்ததுன்னா 2 டு 2.25 ரூபா லோன் பண்ணி தரேன். நம்ம இப்போ பார்க்குற வண்டி Hyundai Eon Era Plus, low mileage வண்டிங்க. மாடல் 2015, 12வது மாதம், சிங்கிள் ஓனர், ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வெறும் 37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு, பெயிண்ட் டச்சப்பு எதுவுமே ஆகாத வண்டி. வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. இது கஸ்டமர் வந்து 3 லேக்ஸ் கேட்குறாங்க. 290 வெரி ஃபைனல் பண்ணி தர்றேங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு 2.75 லோன் பண்ணி தர்றேங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா. ரெனால்டு குவிட்டு 1000 சிசி ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. 2017 மாடலு, சிங்கிள் ஓனர், 74,000 ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் 3.10 கேட்குறாங்க. 3 லேக் அது மாதிரி பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் சிபில் நல்லா இருந்ததுன்னா 3 லேக் லோன் பண்ணி தர்றேங்க.
3 லட்சம் லோனே பண்ணிக்கலாம்.
3 லட்ச ரூபா லோனே பண்ணி தர்றேங்க.
சூப்பர்.
ஹுண்டாய் இயான் மேக்னா ப்ளஸ்ஸுங்க, 1000 சிசி, 2012 மாடல், செகண்ட் ஓனரு, 84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது கஸ்டமர் 2.35 கேட்குறாங்க. 2.25 ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். பேங்க் லோன் வந்து 1.50 டு 1.75 ரூபா அது மாதிரி லோன் பண்ணி தர்றேங்க.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து டட்சன் கோ ப்ளஸ் 7 சீட்டருங்க. 2018 மாடல், ரெண்டு ஓனர், 39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 350 ஃபைனல் கேட்குறாங்க. 340 அது மாதிரி பண்ணலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் 7 சீட்டர்னா டட்சன் கோ ப்ளஸ் தான். இதுக்கு பேங்க் லோன் வந்து 2.50 டு 2.70 பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா.
லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்ரு.
லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் கார். நம்ம கிட்ட வந்து மூணு டியாகோ இருக்குதுங்க. 2018 மாடல் எக்ஸெட்டு, 2019 மாடல் எக்ஸெட்டு, 2016 மாடல் எக்ஸெட்டு.
சூப்பர்ண்ணா. மூணு டியாகோ இருக்குது.
மூணு வண்டியுமே பெட்ரோலுங்க.
ஓகேங்க.
2016 மாடல், சிங்கிள் ஓனரு, 74,000 ஓடி இருக்கு. ஒயிட் கலர், கோயம்புத்தூர் நம்பருங்க. Dual air bag, ABS, alloys எல்லாமே வந்துடும். டாப் எண்ட் வேரியன்ட், பெட்ரோல். இது கஸ்டமர் வந்து 410 கேட்குறாங்க. 4 லேக்ஸ் அது மாதிரி பண்ணலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனரு, 38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எக்ஸெட்டு, டியூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்கு எல்லாமே வந்துடும் வண்டி. இது டாப் எண்ட் வேரியன்ட் தான், மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து 475 கேட்குறாங்க. 460 அது மாதிரி பண்ணலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, ஒரே ஓனரு, 2018, ஒரே ஓனர், ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 34,000 ஓடி இருக்குங்க. இதுலேயும் வந்து dual air bag, ABS brake, alloys எல்லாமே வந்துடும். இது 34,000 ஓடி இருக்குது. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 4.75 ரூபா கேட்குறாங்க. 4.60 பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.50 இந்த ரெண்டு வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
2016க்கு 3.50 அது மாதிரி பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க.
சூப்பர். எல்லாத்துக்குமே பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்குமே சிபில் நல்லா இருந்ததுன்னா பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க.
சூப்பர். நம்ம
நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Grand i10 Asta automatic variant 1.2 Kappa இன்ஜினுங்க. Automatic plus manual ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. 43,000 ஓடி இருக்கு. 2005 மாடலு, ரெண்டு owner, alloys, ABS brake, push button start எல்லாமே வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 4.10 கேட்குறாங்க. 4 லேக் அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு 3.50 பேங்க் லோன் பண்ணி தர்றேங்க, சிபில் நல்லா இருந்தால். ஹோண்டா சிட்டி ஜெட்டக்ஸ் 2006 மாடல், சிங்கிள் ஓனர், 1,05,000 kilometre, proper company service. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. ஆர்மி ஆஃபீஸர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வண்டிங்க, சிங்கிள் ஓனர். கஸ்டமர் இது 2.25 ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றாங்க. 2.15 அது மாதிரி நான் பண்ணி தர்றேங்க. ரெண்டும் பாஞ்சு அது மாதிரி. பிரதர், இப்போ நம்ம பார்க்குற வண்டி Honda City VX sunroof automatic, registration 2020, petrol வேரியண்ட்டுங்க. Kilometre பார்த்தீங்கன்னா 1.12 ஓடி இருக்குது. Proper company service, sunroof, dual air bag, ABS brake, alloy wheel, cruise control எல்லாமே வந்துடுங்க. Touch screen system, reverse camera அனைத்துமே வந்துடும்.
பக்காவாக இருக்குது. சன்ரூஃபோட வந்துடும்.
ஆமாங்க, லெதர் சீட் கவர் எல்லாமே இருக்குங்க. அலாய்ஸ் எல்லாமே. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7.75 ரூபா கேட்குறாங்க. 7.50 வெரி ஃபைனல் பண்ணலாங்க. பேங்க் லோன் 7 லேக் மட்டும் பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா. 2020.
பக்கா ஸ்டைலிஷாக இருக்குங்க.
ஆமாங்க, டாப் எண்ட் வேரியண்ட். பிரதர், நம்ம கிட்ட இப்போ மூணு வேகனார் இருக்குங்க. 2018 மாடல், கோயம்புத்தூர் நம்பரு, VXI, வெறும் 31,000 kilometre, company proper service record, low மைலேஜுங்க. இது கஸ்டமர் 4.35 கேட்குறாங்க. 4.25 வெரி ஃபைனல் பண்ணலாம். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனு, லெதர் சீட் கவரு எல்லாமே இருக்கும். இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலு, ஒரே ஓனர், 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service, Coimbatore registration. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 3.75 ரூபா கேட்குறாங்க. 3.60 அது மாதிரி பண்ணலாங்க. 2014, ஒரே ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 registration, VXI optional, dual air bag, ABS brake, extra alloys போட்டிருக்கிறாங்க.
ஆட்டோமேட்டிக்குங்க. ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் மேனுவல் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். Leather seat cover, inbuilt music system எல்லாமே இருக்குங்க. ஒரே ஓனர், 75,000 ஓடி இருக்குது.
ஸோ மூணு வேகனாருமே பக்காவாக இருக்குது.
ஆ ஆமாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா கேட்குறாங்க, 4.10க்கு பண்ணலாங்க. இதுக்கு பேங்க் லோன் 4 லேக் பண்ணி தர்றேங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா.
சூப்பர்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 ரூபா டு 3.25 ரூபா பண்ணி தர்றாங்க. 2014க்கு. 18க்கு 4 ரூபா பண்ணி தர்றாங்க.
சூப்பர். எல்லாத்துக்குமே பேங்க் லோன் பண்ணி
பேங்க் லோன் பண்ணி தர்றோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி Renault Kwid 1000 cc RXT top end வேரியண்ட்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மாடல் 2018, 49,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. Leather seat cover, touch screen system, reverse camera, air bag எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் 3.35 கேட்குறாங்க. 3.25 ரூபா ஃபைனல் பண்ணலாங்க. All over Tamil Nadu bank loan 3 lakh, CIBIL நல்லா இருந்ததுன்னா பண்ணி தர்றாங்க.
ரொம்ப குவாலிட்டி.
25 ரூபா இருந்ததுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
25 ரூபா தான் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம்.
இங்கே இன்னொரு
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 டிசம்பர், 800 சிசி ஆர்எக்ஸ்எல், கோயம்புத்தூர் நம்பருங்க. 82,000 ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மைல்டாக டென்ட் கிராச்சஸ் இருக்கும் இந்த வண்டியில். இது கஸ்டமர் 2.75 ரூபா கேட்குறாங்க. ரெண்டு அறுபது அது மாதிரி பண்ணலாங்க. பேங்க் லோன் வந்து 2 லேக்ஸ் பண்ணி தர்றேங்க இந்த வண்டிக்கு.
நம்ம டோட்டலாக மூணு க்விட் இருக்குங்கண்ணா.
மூணு மூணு குவிட் இருக்குங்க. முதல்ல ஒரு குவிட்டு நம்ம பார்த்தோம், ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு. இது ரெண்டும் மேனுவல்.
சூப்பர்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Xcent, SX variant, 1.2 diesel, model 2017, second owner. Alloy wheel, dual air bag, ABS brake, fabric seat. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கும். ஆட்டோ கிளைமேட் ஏசி இருக்குது. இது கஸ்டமர் 4.75 ரூபா கேட்குறாங்க. கிலோமீட்ரு 82,000 கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸு. நாலு அறுபது ஃபைனல் பண்ணி தர்றாங்க. 4 லட்ச ரூபா பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க. All over Tamil Nadu. Diesel variant, mileage பார்த்தீங்கன்னா 24 25 கிடைக்குங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மூணு ஸ்விஃப்ட் இருக்குது.
மூணு ஸ்விஃப்ட் இருக்கு.
மூணு ஸ்விஃப்ட்டு, ஒரு டிசைர் இருக்குது.
சூப்பர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ZXI variant, 2017, வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது.
18,000 தான் ஓடி இருக்கு.
வெறும் 18,000 ஓடி இருக்கு. கம்பெனி டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து கம்பெனியில் ஹிஸ்ட்ரி செக் பண்ணி எல்லாமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது கஸ்டமர் ஆரம்பத்துக்கு கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணி தர்றாங்க.
சூப்பர்.
லோ மைலேஜ் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 ஜெட்டிஐங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா dual air bag, ABS brake, push button start, alloy wheel எல்லாமே வந்துடும். இது ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ், 1,63,000 ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5.25 ரூபா கேட்குறாங்க. 5.10 வெரி ஃபைனல் பண்ணலாங்க.
லோக்கல் நம்பர்.
டீசல் வண்டி. ஆ ஆமாங்க.
சூப்பர்.
இது பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 5 லேக் மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க.
சூப்பருங்க.
சிபில் நல்லா இருந்ததுன்னா. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDI 2013 model, single owner, 80,000 kilometre ஓடி இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இது கஸ்டமர் வந்து 4.60 கேட்குறாங்க. 4.50 அது மாதிரி பண்ணலாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கடலூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 350 4 லேக் மட்டும் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்ததுன்னா.
ஓகேங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் VXI model 2014, second owner, petrol variant. 1.10 ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். லெதர் சீட் கவர் இருக்குது. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், நாலு டயரு 80% இருக்குங்க. இது கஸ்டமர் 4.50 கேட்டிருந்தாருங்க. 4.35 ஃபைனல் கேட்குறாரு. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றாங்க.
நீட்டாக இருக்குங்க.
ஆ ஆமாங்க. பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ் 7 சீட்டருங்க. 2017 மாடலு, 66,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Single owner, leather seat cover, power steering, AC, 7 seater vehicle. இது கஸ்டமர் 3.25 கேட்குறாருங்க. ஏதாவது சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றேங்க. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு 2.50 அது மாதிரி 2.50 டு 2.75 பேங்க் லோன் பண்ணி தர்றேங்க, சிபில் நல்லா இருந்தால்.
ஸோ நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் ரெண்டு 7 சீட் இருக்குண்ணா.
லோ பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட ரெண்டு 7 சீட் இருக்குதுங்க.
டட்சன் கோ ப்ளஸ்லேயே ரெண்டு இருக்குது.
ஒன்று வந்து ரெட்டு, ஒன்று வந்து சில்வர். இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி SMT iVTEC, 2010 மாடலுங்க. ரெண்டு ஓனரு, தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸ்மாலாக ரெண்டு இடத்துல சின்ன டென்ட் இருக்கும். மித்தபடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி குவாலிட்டியான வண்டி. Dual air bag, ABS brake, leather seat cover எல்லாமே வந்துடும்.
நம்ம குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 95,000 ஓடி இருக்கும். 5 வருஷம் எஃப்சி எடுத்து எஃப்சிங்க இருக்குது. கரண்ட்டில் 1 இயர் இன்சூரன்ஸ் இருக்குங்க. கஸ்டமர் 3 lakhs 325 கேட்டிருந்தாங்க. வெரி ஃபைனலாக 290 பண்ணி தர்றேங்க.
290 பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
சூப்பர். பளபளன்னு நீட்டாக இருக்குது.
ஆ ஆமாங்க. iVTEC model, price reasonable ப்ரைஸுங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கார்ஸ்லங்க நிறைய கார்ஸ் வந்து பார்த்துருக்கோங்க. பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் மாடல்லேருந்து எல்லா வகையான மாடலும் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வகையான கார்ஸுமே இருக்குங்க. நான் எல்லா கார்ஸுமே பாட்டுங்கண்ணா.
ஆமாங்க.
ஸோ செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரேன்.
எனக்கு வண்டி எல்லாமே நம்ம சொல்கிற மாதிரி பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
சிபில் அவங்களுக்கு சிபில் கஸ்டமர் நல்லா இருந்ததுன்னா கன்ஃபார்மாக பேங்க் லோன் ஓகே பண்ணிக்கலாம். கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரி தான்.
ஓகேங்க.
கிலோமீட்ரு எல்லாமே ப்ராப்பர் பக்காவாக இருக்கும். நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிவிட்டு கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 60,000 லோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்.
ஆ ஆமாங்க, லோன் பண்ணிக்கலாங்க.
சிபில் ரொம்ப நல்லா இருக்குன்னா ஒரு சில வண்டிக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணலாம்.
ஆ அது பண்ணிக்கலாங்க, பண்ணித்தரேங்க, பண்ணிக்கலாங்க கண்டிப்பாங்க பிரதர்.
ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணலாம். ஓகே, வந்து ஓட்டி பார்த்து மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே
அதாவது ஒரு சில வண்டி இன்டீரியர் காட்ட முடியல.
ஓகே
என்னோடய கேட்லாக் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் கேட்லாக் போனீங்கன்னா இன்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறேங்க.
ஓகே.
டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாங்க.
ரெகுலர் அப்டேட் எல்லாமே கேட்டலாகில் பார்த்துக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கார்ஸ்லங்க உங்களுக்கான கார் வெயிட் பண்ணுங்க. தாராளமாக கீழே கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக புக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இவ்வளோ நாள் எங்களுக்கு ஆதரவு தந்து இருந்த மக்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.